ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். பிள்ளைங்களுக்கு தான் உடம்பு முடியலை. அதுலேயும் ஒரு பிள்ளை இறந்து போச்சு நேத்தி. ரொம்ப மனசு பாரமாகவும் ரொம்ப வேதனையாகவும் இருக்குது எனக்கு. அதாவது வீடியோ போடவே எனக்கு விருப்பம் இல்லாமல் அப்படியே கஷ்டமாக, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலை. பிள்ளைங்களை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எங்கேயும் ஒண்டி விடவும் மனசு இல்லை எனக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நானும் உதவி கேட்டு வீடியோ போடுறேன். ஆனால் வந்து பிச்சை பிச்சை போடுற மாரி ஒரு ரூபாயெல்லாம் அனுப்புகிறாங்க. அது என்ன செ எப்படி சொல்கிறதுன்னு எனக்கே புரியலை. சில பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு எல்லோரும் இதே மாதிரி எல்லாம் கிளம்பிட்டீங்களா, அதுக்கு நாங்கள் உதவி செய்யணுமாங்கிற மாரி பேசுகிறாங்க. யாரும் வந்து இதை வந்து இதை வச்சு பராமரித்து பார்த்தா தான் தெரியும் அதோட வேதனையும் கஷ்டமும். ஆனால் வந்து சொல்ல வார்த்தை இல்லை. ஏன்னா தப்பு நம்ம என் மேலே இருக்கும்போது வந்து அடுத்தவங்கள வந்து குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்ம தானே இவங்கள வளர்க்கணுன்னு முடிவு பண்ணது. அடுத்தவங்கள்ட்ட உதவி கேட்டது என்னோடய தப்பு. என்னால் முடியாத ஒரு சூழ்நிலைக்காக தான் நான் கேட்டேன்.